வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதியை கால் பண்ணி, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போடி, உங்கள் அப்பாவுக்கு உடம்புக்கு முடியலடி அப்படிங்கிறாங்க. இங்கே ஸ்ருதி அவசர அவசரமாக போகிறாங்க. அங்கே வாசுதேவன் வந்து டிவி பார்த்துட்ருக்காரு. என்னம்மா நீ சொல்லிக்கிட்டு இருக்க, ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா டிவி பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னால் தானடி வருவ, வீட்டுக்கே தான் வரமாட்டேறியா அப்படிங்கிறாங்க. என்ன மம்மி என்ன ஆச்சு, நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உன்னால் எனக்கு எல்லாமே போச்சு, போ மம்மி அப்படிங்கிறாங்க. அதை விட எனக்கு ரொம்ப கடுப்பாகுதுடி உன்னால் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. உன் மாமியார் என்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுனாங்க அப்படிங்கிறாங்க. 2-3 நாளைக்கு முன்னாடி பேசுனாங்க. இந்த மாதிரி நீ வந்து பிள்ளை பெற்றுக்க மாட்டேன், வச்சுக்க மாட்டேன், நான் வந்து ஆள் வச்சு தான் பெற்றுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்கிறியான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதி, அது ஏன் விருப்பம்னா மம்மி, நான் எப்படியும் பண்ணிட்டு போகிறேன், அது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அது எப்படி நான்லாம் உன்னை வந்து அப்படியே பற்றுக்கிட்டேன் அப்படி இப்படிங்கிறாங்க. மம்மி இங்கே பாரு, உன்னால் வலியை தாங்க முடியும், என்னால் தாங்க முடியாது. எனக்கு என்னது தோணுதோ அதை தான் நான் செய்ய முடியும். ரவியும் நானும் தான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம், நீங்கள் இல்லை மம்மி அப்படிங்கும்போது உன் மாமியார் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போகுது, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, அந்த விஜயாலாம் என்கிட்ட பேசுறதுக்கே யோசிச்சு யோசிச்சு பேசுகிற ஆள் என்னைய வந்து ஒரு மாதிரி பேசிட்டு போகுது, ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கும்போது வாசுதேவன் போகிறாரு. மக்களே அப்படி இருக்கக்கூடாது, எல்லோரும் போல தான் இருக்கணும். நம்மகிட்ட பணம் காசு நிறைய இருக்க தான் செய்யுது, ஆனால் வந்து அதெல்லாம் வேணாம் மக்களே, அது உடம்புக்கு முடியாதவங்க பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அச்சா அது உங்களுக்கு தெரியாது, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ட்டு ஸ்ருதி பைக் எடுத்துட்டு நேராக ஸ்டூடியோ பார்த்து போயிடுறாங்க. அப்போ ஸ்டூடியோவில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியும் பேசிகிட்டு இருக்கும்போது ரவிகிட்ட வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா ஏன் தேவையில்லாத வேலை பார்க்குறாங்க, எங்கள் மம்மிகிட்ட வந்து இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா கொஞ்சம் பழைய காலத்து ஆள், அதனால் அப்படி சொல்லியிருக்கோம், நான் என்னென்னு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோ ரவி, என்கிட்டலாம் டேரெக்டாக வந்து கேட்டுறாம அப்புறம் நான் வந்து வாயில் ஏதாவது சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஏய் நீ வேறு எதுவும் சொல்லி வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சமரசப்படுத்துகிறாங்க. அப்புறம் அன்றைய பொழுது போகுது. மறுநாள் காலையில் விடியுது. மீனா சமையல் பண்ணி வச்சுருக்காங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அவசர அவசரமாக வேலைக்கு போயிடுறாங்க. உடனே ரவிட்ட விஜயா கேட்குறாங்க, என்னடா அவன் பொண்டாட்டி நீ கொண்டு வேலைக்கு விடணும்னு நினைக்க மாட்டாளா, அவள் பாட்டில் போயிடுவாளா, அதான் ஒத்தியில் வேலைக்கு போகிறது ஒத்தியில் வர்றது என்ன பழக்கம் இது அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அவங்க வேலைக்கு அவசரம் அவங்களுக்கு தான் தெரியும், நீ வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும் வைக்கணும்னு நினைக்காத, அவங்கவுங்க விருப்பம் போல் எப்போ வேலைக்கு போகணுன்னு தோணுதோ போகிறாங்க, சரிதானா அப்படிங்கிறாங்க. ஏங்க ரோகிணி தான் வேலைக்கு போகிறா, மனோஜ் கூட சேர்ந்து தானங்க போகிறா அப்படிங்கிறாங்க. சில நேரம் வந்து அவசரம்னு ரோகிணியும் போக தான் செய்கிறா. உனக்கு வந்து இந்த சுருதியும் மீனாவையும் வந்து கரெக்டாக வைக்கணும்னு நினைக்கிற, அது நடக்காது, உன் வேலையை பாரு, அவங்கவுங்க வேலைக்கு ஏற்றாப்புல போயிட்டுருப்பாங்க அப்படிங்கிறாங்க.
இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. விஜயாவும் சாப்பிட்டுட்டு அவங்க நடன பள்ளிக்கு போயிடுறாங்க. அங்கே ஃபுல்லுமே வந்து சுருதியோட புராணத்தை தான் பாடிட்டு இருக்காங்க. இந்த பணக்கார பைத்தியம் ரொம்ப ஓவராக பண்ணுறது பார்வதி, என்ன செய்யலாம், அவளை கண்ட்ரோலே பண்ண முடியலையே. மீனா என் சொல்ல வந்து மதிக்காலோ மதிக்கலையோ, ஆனால் வந்து நான் சொன்னால் எதிர்த்து பேச மாட்டா. இந்த ரோகிணியும் அப்படி தான். ரோகிணி வந்து நான் சொன்னதை தான் செய்யணும்னு நினைப்பா. ஒரு சில விஷயத்தில் தான் ரோகிணியை பிடிக்கல தவிர்த்து மற்றபடி என் சொல்ல மீறவே மாட்டாள். ஆனால் இந்த பணக்கார பைத்தியம் சுருதி இருக்கா பாருங்க, நான் எதை சொன்னாலும் எட்டிக்கு போட்டி பேசுகிறது வைக்கிறது இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ உள்ள பிள்ளைகளை வந்து உன் கைக்குள்ளே வைக்கணும் நடக்காது. அந்த பிள்ளைகளுக்கு காலத்துக்கு ஏற்றாப்புல தான் நம்ம போகணும். என் பையன் என் மருமக தான் வேணும்னு போயிட்டான், அதுக்காக நீ போயிட்டியே, நீ எனக்கு பையன் இல்லையா அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? எப்பா வாப்பா அம்மா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி நீ போகணும் விஜயா, அவங்க விஷயத்தில் நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. அது எப்படி அந்த மீனா இன்றைக்கி வந்து குடும்ப சொத்தை வாங்கிறதுக்கு என்ன வழி பண்ணணுமோ பண்ணிட்டா. இப்போ வந்து பணக்காரவங்க யாருக்காவது வாரிசு வந்தால் தானே அந்த சொத்துக்கள் என் குடும்பத்துக்கு வரும் அப்படிங்கிறாங்க. ஓ, உனக்கு வந்து பணம் வரணும். ரோகிணியோ சுருதியோ வந்து அவங்க ஒட்டுமொத்த சொத்தையும் வீட்டுக்கு வரணும்னா அவங்களுக்கு பிள்ளைதாச்சி ஆகணும் தானே அப்படிங்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சுருதி டாம் டூம் டாம் டூம் நடக்கா, அந்த ரவி வந்து அவன் சொல்ல கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன செய்கிறது ஏது செய்யணும்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது பார்வதி. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் இப்போ பிள்ளை பக்கம் வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்வதி சிரிக்கிறாங்க. உடனே ஏன் சிரிக்க அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அது அவங்களுக்கா தோணும், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க கதையை அவங்க பார்ப்பாங்க, அவங்க வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, இதை இப்படி விட முடியாது அப்படின்னுட்டு ரொம்ப கோபமாக வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாருமே வேலையை முடித்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து நேரத்தில் வந்துடுறாங்க. வந்த உடனே சுருதிக்கு வந்து கால் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்டு. ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கையில், சரி சரி நான் ஜிம்முக்கு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா ஹாலில் உட்காந்துருக்காங்க. என்ன எங்கே போகிற சுருதி அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி எங்கே போனாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா அப்படிங்கிறாங்க. ஏன் வீட்டில் நான் பெரிய ஆள் என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் வந்து ரொம்ப தூரமாக போனால் சொல்லிட்டு போகணும், வெளியூர் போகிறேன்னா. அடுத்த தெருவில் ஒரு ஜிம் இருக்கும் ஆண்டி, அங்கே என் ஃப்ரெண்டு வாரா, என்ன நானும் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஜிம்முக்கு போகிறியா? காலகாலத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி வரணும்னு சொல்லி எங்கள் மாமியார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் நினச்சிட்டு இருக்கோம், நீ வந்து ஜிம்முக்கு போகிறங்க அப்படிங்கிறாங்க. ஏன் போனா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நீ போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. எங்கள் மம்மி சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னால் நான் எப்படி கேட்காம கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஏய் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கை நீட்டுறாங்க. அப்போ வந்து சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி நான் கை நீட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, சரியா, முதல்ல இடத்த வழி விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ ஜிம்முக்கு போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. போங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கையை விலக்கிக்கிட்டு சுருதி அவங்க பாட்டில் ஜிம்முக்கு போயிடுறாங்க. பிறகு மனோஜ் இவர் வர்றாரு, மனோஜ் வர்றாரு. டேய் ரவிக்கு ஒரு கால் பண்ணுடா அப்படிங்கிறாங்க. ரவிக்கு கால் பண்ணுறாங்க. டேய் அம்மா அவனை கால் பண்ண சொன்னாங்க, எங்கடா வந்துட்டுருக்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் உன் பொண்டாட்டி என்ன நினச்சிட்டு இருக்கா, அவன் பாட்டில் இப்போ ஜிம்முக்கு போகிறான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மம்மி நேற்று குண்டா இருக்கேன்னு சொன்னேன், ஜிம்முக்கு போகிறேன்னு சொன்னான், கிளம்பிட்டலா அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் அப்பாவும் உங்கள் பாட்டியும் நானும் வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு வாரிசு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. மம்மி அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறாங்க. டேய் ஜிம்முக்கு போனால் இப்போ வெயிட்டான பொருள்லாம் தூக்குவா வைப்பா, அது எப்படிடா சரியாக வரும், அந்த பிள்ளை ஏன்டா சொன்ன சொல்ல கேட்க மாட்டேங்கிறா, நான் போகக்கூடாதுங்க அவார்டில் போயிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. மம்மி அவளுக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா போவா அப்படிங்கிறாங்க. இப்படியே இருடா, அவள் சொல்ல கேட்டுகிட்டே ஆடு, பிறகு இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா சொல்லி நீ மீறி போனியா அப்படிங்கிறாங்க. ஜிம்முக்கு போகணும்னு சொல்லி நான் நேற்றே பணம் கொடுத்துட்டேன், என்ன இப்போ நான் ஜிம்முக்கு வந்திருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிறா அப்படிங்கிறாங்க. மம்மி அவள் வந்து விருப்பப்படி தான் செய்வாள், இதில் அது தப்பு எதுவும் இல்லை, அவளுக்கு உடம்பு ஏறிடுச்சு, நான் ஜிம்முக்கு போய் நான் உடம்பை குறைக்கிறேங்க, குறைச்சா குறைச்சிட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. என்னடா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சுருதி ஜிம்முக்கு போயிட்டு வராங்க. ஏய் வாசல்ல நில்லு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ஆண்டி வாசலில் நிற்க சொல்கிறீங்க, ஏன் இது உங்கள் வீடுன்னா உங்களை கேட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணுமா அப்படிங்கிறாங்க. நீ என் மகனை கட்டியிருக்க, அதனால் அந்த வீட்டில் இருக்கணும் உரிமை இருக்குது, ஆனால் நான் வெளியே போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ போகணும், சொல்லிட்டு தான் வரணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி அதுக்கு ஆள் நான் கிடையாது, அப்படிலாம் இருக்குன்னு அவசியம் கிடையாது அப்படிங்கும்போது மீனா சிரிக்கிறாங்க. இங்கே ஸ்ருதி வந்து பேசுகிறத பார்த்துட்டு இந்த மீனா சிரிக்கிறா. எல்லாமே இந்த மீனா சொல்லி கொடுத்துட்டு தான் இவ்வளோ வேலை நடக்கும் போலுக்குன்னு சொல்லிட்டு நேராக மீனாட்ட போய் ஏறுதாங்க. மீனா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அந்த ஸ்ருதியை வந்து அப்படி பேசு இப்படி பேசுன்னு சொல்லி கொடுக்கியோ அப்படிங்கிறாங்க. அத்தை நான் நைட்டு சமையலுக்கு எல்லோரும் சமைச்சிட்ருக்கேன், நான் சொல்லிக் கொடுக்குறது எனக்கு நேரம் இல்லை அத்தை அப்படிங்கிறாங்க. அதானே உன் புருஷன் கொடுக்குற இடம் இது உனக்கு, முத்து பழைய முத்தாக இருந்தாலும் நீ சரியாக வந்திருப்ப அப்படிங்கிறாங்க. உடனே முத்து என்னது என் மேலே புதுசாக எங்கள் அம்மாவுக்கு பாசம் வருது அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலையும் வந்துடுறாங்க. என்ன விஜயா உன் சவுண்டு வெளியே வரைக்கும் கேட்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த வீட்டில் எனக்கு சுத்தமாக மரியாதை இல்லை, இந்த சுருதி பிள்ளை நான் மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை விருப்பம் போல் ஏதாவது செஞ்சுருக்கும், நீ அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்ப, அது பாட்டில் போயிருக்கும், அவ்வளோதானே அப்படிங்கிறாங்க. உடனே அதான்ப்பா நடந்துருக்கும், பல பொருள் வந்து அப்படிலாம் கிடையாது, அது அது வேலையை மட்டும் பார்க்கும், அது தேவையில்லாமல் நம்ம தலையிட்டோம்னா அது அதுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்துடுறாங்க. அங்கிள் நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன், நேற்றே பணம் கட்டிட்டேன், இன்றைக்கி போனால் ஆண்டி போகாண்டாங்கிறாங்க, என்கிட்ட கேட்டு தான் போகணும், என்கிட்ட கேட்டு தான் வரணுங்கிறாங்க, அது எப்படி அங்கிள் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, சின்ன மக்கள் கதையில் நீ தலையிடாதுன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். இனிமேல் பட்டு ரவி விஷயத்துலேயோ சுருதி விஷயத்துலேயோ மீனா விஷயத்துலேயோ என்ன முத்து விஷயத்துலேயோ மனோஜ் ரவி மனோஜ் ரோஹிணி விஷயத்துலையும் நீ தலையிடாத. சின்ன சிறுசுங்க அவங்கவுங்க கதையை பார்த்துப்பாங்க, சரிதானா? அவங்களுக்குள்ளே சண்டை வந்தாலுமே அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. நீனா ஏதாவது பேச போவையோ இல்லை நான் சொல்ல தான் கேட்கணும் வைக்கணும் அதெல்லாம் நடக்காது, சரிதானா? நீ வந்து சீக்கிரம் மனோஜுக்கும் ரோஹிணிக்கு தான் பிள்ளை வரணும்னு நீ நினச்ச, ஆனால் நடக்குது எது நடக்குது பார்த்தியா? மீனாவுக்கு ஃபஸ்ட்டு பிள்ளை தான் சேரா. யார் யாருக்கு எப்போ வரணும்னு கடவுள் ஒரு அமைப்பு கொடுத்துருப்பாரு, அந்த அமைப்பில் பிள்ளைகள் வரும், சரிதானா? அதை வந்து அப்படியே விடு, அவங்க விருப்பம் போலே விடு. நீ சொல்கிறத தான் கேட்கணும் வைக்கணும்னா இப்போ உள்ள காலம் அது கிடையாது. அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம வந்து நாசுக்காக கொண்டு போகிறது தான் இப்போ உள்ள காலம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படிலாம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. விஜயா அப்போ ஒன்று செய், என்ன உனக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு உங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வா அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படிங்க. பிறகு இப்போ உள்ள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இரு அப்படின்ட்டு அண்ணாமலை போகிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. சுருதி சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அப்புறம் நைட்டு சாப்பாடு எல்லாம் சாப்பிட வராங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மீனா மேலே கடுப்பில் விஜயா கேட்குறாங்க, என்ன உனக்கு பிடிச்சது தான் சமைப்பியோ அப்படிங்கிறாங்க.
உடனே இல்லத்த எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏன் என்னமோ சமைக்க வேண்டாம், ஆனால் அம்மா வந்து எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்குமோ அதை பார்த்து சமைப்பாங்க, நாளையிலேருந்து அம்மா சமைச்சிருவாங்க, நீ உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிறாங்க. மீனா சிரிக்கிறாங்க. விஜயாவுக்கு மேலும் கடுப்பாகுது. சுருதி சொல்கிறாங்க, மீனா உங்கள் சமையல் செமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. Thanks Meena, thanks Meena அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு மேலும் கடுப்பாகுது. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.